அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் விடைகளில் தொகுத்தறி மதிப்பீடுக்கான விடைகள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஐந்துமே வந்து சூரிய குடும்பம் பற்றியான கேள்விகள், சரிங்களா? 5 கேள்விகளுமே சூரிய குடும்பம் பற்றியான கேள்வியாக இருக்குது. முதல் 3 கேள்வியும் சூரிய குடும்பம் பற்றியானதான். பார்த்தீங்கன்னாவே தெரியும், செந்நிறமான பாறைக்கோள் எது அப்படிங்கிறது வரைக்கும். அதில் ஐந்துமே சூரிய குடும்பம் பற்றியான கேள்விகள். நான்காவது கேள்வி மிகப்பெரிய கோளுக்கும் ஏழாவது கோளுக்கும் இடையே உள்ள கோள். மிகப்பெரிய கோளுங்கிறது வியாழன், அது அஞ்சாவது இருக்குது. அப்போ வியாழனுக்கும் ஏழாவது கோளுக்கு இடையே உள்ளது இந்த வியாழன் சனி தான் வரும். அதற்கடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருக்காங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக 5 கேள்விகள். இந்த ஐந்துமே மேகங்களை பற்றிய கேள்விகள். ஐந்து அப்போது தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த பாடம். கோடிட்டிடம் வந்து மேகங்களை பற்றியான 5 கேள்விகள் இருக்குது. அடுத்து பொறுத்துக பார்த்தீங்கன்னா அது காலங்களை பற்றியது. கோடை காலம், குளிர்காலம், பருவ காலங்கள், அப்போது பூமி சுற்றுதல் சுழலுதல் பற்றிய அந்த பாடத்தில் உண்டான கேள்விகள் அனைத்துமே. அடுத்து வந்து சரியாக தவறாக எழுதுகன்னா அது நற்பண்புகள், அதாவது மனிதனுடைய நற்பண்புகள் பற்றிய கேள்விகள். இதுவும் அப்படியே தான், எதுவுமே வந்து மிக்ஸ் ஆகாமல் ஒரு டாபிக்னால் அதில் வந்து ஒரே ஒரு பாடத்திலிருந்து மட்டுமே கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்து பொருந்தாதை வட்டமிடுக. பொருந்தாதை வட்டமிடுக நெறிமுறைகள் சம்மந்தப்பட்டது. இரண்டுமே இங்கே 2 கொடுத்துருக்காங்க. நடத்தை சார்ந்த நெறிமுறைனா நேரம் தவறாமை, பண்பாட்டு நெறிமுறைனா மத நல்லிணக்கம். அதே மாதிரி அடுத்ததும் நெறிமுறைகள் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சமூக நெறிமுறைங்கிறது இயற்கையை பாதுகாத்தல், அரசியலமைப்பு நெறிமுறைங்கிறது தேசிய சின்னங்களை மதித்தல், தனிப்பட்ட நெறிமுறை ஒவ்வொரு தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடியது. அப்போ தனிப்பட்ட நெறிமுறைகளை வர்றது இங்கே வந்து மத நல்லிணக்கம் வராது, அன்பு தான் வரும். அடுத்து குறிப்பினை வாசித்து விடையளிக்க. இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வானிலை வானத்தினுடைய அடுக்குகள் பற்றிய கேள்விகள். படையடுக்கு, அடியடுக்கு, வெளியடுக்கு, இடையடுக்கு, நான்காம் அடுக்குன்னு வரிசையாக இந்த விதத்தில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கடுத்து ஓரிரு வார்த்தைகள் விடையளிக்க, அது வந்து வரலாற்றை நோக்கி, சரிங்களா? வரலாற்றை நோக்கி அந்த பாடத்தினுண்டான கேள்விகள் தான் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து இது எல்லாம் இதுவும் அதே மாதிரி ஒரே பாடத்தில் உண்டான கேள்விகளாக தான் இருக்குது. எல்லாம் எளிமையான கேள்விகளாக தான் இருக்குது. அடுத்து வந்து சரியான முறையில் எழுதுக அப்படின்னா நம்ம விண்வெளியை பற்றியது, பேரண்டம், பால்வெளி அண்டம், அடுத்து வந்து சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்துக்கு அப்புறம் பூமின்னு வந்திருக்கலாம், கொடுக்கல, ஆசியா, அடுத்து வந்து இந்தியா. இதற்கு அடுத்து வர்ற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய கற்கால மனிதர்களின் வாழ்க்கை முறை பற்றியான கேள்விகள். இருப்பிடம் எங்கே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். கல் குச்சி வைக்கோல் கொண்டு மேயப்பட்ட வீடு, அந்த மாதிரி கண்டுபிடிப்பு என்ன கண்டுபிடிச்சாங்க, கல் சக்கரம், மரச்சக்கரம், மண்பாண்டம். அதே மாதிரி உடைகள் என்ன பயன்படுத்தினாங்க, வேளாண்மை எப்படி செய்தார்கள், கருவிகள் என்ன அப்படின்னு கேள்வி. அடுத்து பழைய கற்கால மனிதரின் உணவு முறை என்னென்னா காய்கறிகள், பழங்கள், சமைக்காத மண். நாடோடி மாதிரி காடுகளில் சுற்றி திரிந்தார்கள். அப்படி சுற்றி திரியும் போது என்ன கிடைக்குதோ காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள், சமைக்காத மாமிசத்தை உண்டார்கள். அடுத்து அவர்களின் உடை, அடுத்து அவர்களுடைய இருப்பிடம் பற்றிய அடுத்து வந்துடுது. அதற்கு அடுத்தபடியாக சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் எத்தனைன்னா 8. அதில் வந்து என்னென்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 8 கோள்கள் இதை வந்து வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்கிறாங்க.
இதற்கு அடுத்த கேள்வி மேப்பில் குறிக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆசியா, வட அமெரிக்கா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல். இதை வந்து மேப்பில் குறிக்கணும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.